ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் முன்னோர்கள் வாக்குறுதி மிகவும் செம்மையாக வைத்திருந்தார்கள், செம்மையாக செயல்படுவார்கள். அவர்களது வாக்கும் உறுதியாக இருந்தது, வாழ்க்கையும் உறுதியாக இருந்தது. இப்போதெல்லாம் வாக்கு உறுதி இல்லை, வாழ்க்கையும் உறுதி இல்லை. காரணம், பணம் என்ற அசுரன் எல்லோருடைய மனநிலையையும் மாற்றிவிட்டான். மாறாத மனமே இறைவன் அளிக்கும் அருள்நிலை என்று ஆன்மீகம் அருளுகின்றது, இறைநிலையும் அருளுகின்றது. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.